ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season seven Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தினேஷ் வந்து அர்ச்சனாவுக்கு வேறு லெவலில் ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் பிரதீப் ஆண்டனியோடைய கேமை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து டீகோட் பண்ணியிருந்தார். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேற லெவலில் ஒரு கடிதம் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு டேக் பண்ணி, மாயாவை உங்கள் படத்தில் கேஸ்ட் பண்ணாதீங்க, உங்களுக்கு படத்துக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி நிறையா பேர் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம பார்க்க போகலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் மா மாயாவுக்கு வந்து வாய்ப்பு வழங்க போகிறதாக ஒரு கதை ரெடி பண்ணுமா, நம்ம வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார், கரெக்டாக? ஸோ அதற்கான விரிவாக்கமாக உள்ளே வந்து நிறைய பேர்கிட்ட வந்து அவங்க லோகேஷ் கால் பண்ணிட்டேன், ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்துட்டேன், வெளியே போனோடனே அவர்கிட்ட ஓகே பண்ணிவிட்டு நான் ஸ்கிரிப்ட் பண்ண போகிறேன், எல்லோரும் நடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஆசை வார்த்தை காட்டியே எல்லாரோடைய கேமையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயா சாரி மாயா வந்து டைலூட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது பேருடைய கேம் வந்து அதனால் வந்து லாஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதில் நிறைய பேர் இப்போ வந்து லோகேஷை வந்து டேக் பண்ணி பாருங்கள், பிரதீப்போடைய வாழ்க்கையே வந்து ஒருத்தி வந்து அழிச்சிட்டா, ஒரு கேமில் உமன் கார்டை யூஸ் பண்ணி அபியூசர் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒருத்தனை வந்து தூக்கி வெளியே கடாசிட்டா, ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வாய்ப்பு கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி நிறையா கமெண்ட்ஸ் வந்து கீப் ஆன் வந்து ரெப்ரசன்ட் ஆகிட்டே இருக்குது. அதை பார்த்து நானும் வந்து ஷாக் ஆகிட்டேன், என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து உள்ளே ஆடின கேம் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க அந்த லோகேஷ் அப்புறம் வெளியே வந்து நான் படம் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆக்ஷன் டேரக்டராக இருக்கேன், ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் கொடுத்தேன்னா உள்ளே இருக்கிறவனா சீரியல் தாண்டினது கிடையாது, மிச்ச பேருக்கு வந்து படம் கூட எழுதுனது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்குலாம் அது வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஓகே, இந்த மாதிரி நிஜமாக இருக்கு போல தெரியுது, நம்ம வந்து பெரிய லெவல் போயிடுவோம், மாயாக்கு நம்ம வந்து இது பண்ணா அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. இப்போ லோகேஷ்க்கு வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கும் வந்து ஏதாவது உமன் கார்டு உமன் தூக்கிட போகிறாங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க பிரதர், தயவு செஞ்சு வாய்ப்பு கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த கடிதம் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நிஜமாவே மாயாவுக்கு வந்து டேலண்ட் இல்லையா, இல்லை பிக் பாஸ் அதையும் கனெக்ட் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது? But Bigg Boss is nothing about the reality show, you know that அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது மக்கள் சொல்கிறது என்ன தப்பு இருக்குது, உங்கள் ரியாலிட்டி தானே வெளியே வந்திருக்கு, ஒரு பையனை வந்து தேவையில்லாமல் பிராண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை தினேஷ் அவர்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்பீச்சில் அவருடைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதாவது என்றைக்கோ நடந்த விஷயம் அதெல்லாம் வந்து கன்சைல் பண்ணி கன்சைல் பண்ணி ஒரு நாள் ஒரு தப்பு கிடைக்கும் பொழுது கூல் சுரேஷ் மேட்டர் கிடைச்சப்ப மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அதை பார்க்கும் பொழுது அவ்வளோ கொடூரமானவனா பிரதீப், அவ்வளோ கேவலமானவனா பிரதீப், அவ்வளோ தப்பு பண்ணியிருக்கானா பிரதீப் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டு அதிலிருந்து பிரதீப் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. It was a clever move. உள்ளே இருக்கும் பொழுதே நானே வந்து ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். பிரதீப் கிட்டேயும் அந்த அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து துளி கூட இல்லை. ஸோ அவர் வந்து சாரி கேட்டிருந்தாருன்னா இந்நேரம் வந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து டு the point அவர் வந்து அவர் பேசின செய்திகள் எல்லாம் வந்து செம்மையாக இருந்தது. ஏன்னா பிரதீப் கிட்ட அந்த ஒரு மிஸ்டேக், சரி சார் ஓகே சார், இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த மாயாவுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுவார் கமல் சார் வந்து இந்த ரோப்பை வந்து இப்படி இழுப்பார் தெரியுமா தினேஷ். அப்போ அவர் பக்கம் தப்பு இல்லைனா கூட மன்னிப்பு கேட்டார் தெரியுமா, அதுதான் காரணம். அது வந்து அவளை கொண்டு போய் டாப் ஃபைவ்ல கொண்டு வந்து நிப்பாட்டி இருப்பாருங்க. இல்லை நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் நீ என்ன பாரு அப்படின்னா அவனை உடனே தூக்கியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமூகத்தில் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதை தான் வந்து பிரதீப் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக அந்த இடத்துல ப்ளே பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தினேஷ் ரொம்ப ஃபீல் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு சூப்பரான செய்தி வந்து சொன்னார். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அர்ச்சனா அவங்களுடைய கேம் ரொம்ப சூப்பராக இருக்குது, செமையாக ஆடிருக்கா, எதிரிகள் என்ன வேணாலும் கதறிட்டு போட்டோம், நீ உன்னுடைய பாட்டை காட்டியிருக்க, உன்னுடைய பாயிண்ட்ஸை வந்து அங்கங்கே பேசியிருக்க, அது மட்டும் இல்லாமல் எந்த டீம்லேயும் இல்லாமல் இருந்தாலும் நீ நாங்கள் டீம் பிங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம், அந்த டீமில் நீ வந்து உட்காந்து கம்ஃபர்ட் ஜோனில் உன்னுடைய கருத்துக்களை வந்து அங்கங்கே வந்து பேசிகிட்டு இருந்த எங்கள் கூட சேர்ந்து இருக்கும் பொழுது. ஸோ ஜெயிக்கிறவங்களுக்கு ஆயிரம் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும், அதெல்லாம் நீ தூக்கி போட்டுருமா, என்றைக்குமே என்ன மறந்துடாத அப்படின்ற மாதிரி ஒரு அர்ச்சனாவுக்கு இப்போ தேவையான ஒரு கமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அர்ச்சனாவுடைய இன்டர்வியூ என்ன, என்ன ஸ்டேட்டஸ், அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தான் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.